வணக்கம் friends, welcome to PSI solar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் திங்களூர் அப்படின்னு ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP solar water pumping பண்ண வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து மோட்டார் பார்த்தீங்கன்னா pmsm motor, 5 HP pmsm motor. 10 panel போட்டு நம்ம வந்து 5 HP 1.5 inch pipe delivery எடுத்து கொடுத்துருக்குறோம். இதுதான் அந்த பம்பு. இது வந்து 5 HP 22 stage pump. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரிப்புக்கு எங்கள் கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு 4 ஏக்கருக்கு 4 to 3 acre வந்து ட்ரிப்புக்கு பாசனம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் ஹெட் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி 5 HPயில் pmsm motor போட்டு ஒரு 1.5 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம். பேனல் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 10 பேனலு 550யில் பைபேஷியலில் 10 பேனல் போட்டிருக்கோங்க. pmsm motor பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பேனல் கம்மியாக போட்டாலே போதும். அது 9 to 10 panel போட்டாலே 5 HPக்கான பவர் நமக்கு கிடச்சிரும். ஏசி மோட்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் 12 பேனல் போடுற மாதிரி இருக்கும். pmsm போகும்போது ஒரு 2 பேனல் கம்மியாக போட்டாலே போதும். இதுதான் இதில் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது பார்த்திங்கன்னா என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசி மோட்டார் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பவர் அதிகமாக தேவைப்படும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நாளை பின்ன நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம் ஏசி மோட்டார். pmsm பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பவர் கம்மியாக தான் தேவைப்படும். மோட்டாருக்கு பவர் கம்மியாக இருந்தாலே போதும், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா 5 பேஷியல் 550ல் ஒரு 10 பேனல் போட்டு ஸ்ட்ரக்சர் ஜிஏ ஸ்ட்ரக்சர் எல்லாம் ஹைட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். திங்களூர், ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் திங்களூரில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா pipe, cable, structure A to Z ஃபுல்லாக நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். இந்த கயிறை தவிர மற்ற எல்லாமே நம்ம தான் ஃபுல் செட்டாக பண்ணி கொடுத்தோம். 1.5 இன்ச்சு டெலிவரி பார்க்குறீங்க, நல்லா ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. போர் டெப்த்து பார்த்திங்கன்னா ஒரு 450 அடி போர் டெப்த்து. நம்ம இப்போ மோட்டார் நிப்பாட்டி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 360 அடி நிப்பாட்டி இருக்கும். 360 அடி நிப்பாட்டி ஒரு 2 ஏக்கர் 3 to 4 acre ட்ரிப்புக்கு பாசுற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டிஸ்சார்ஜ் இருந்தால் 2 இன்ச்சு டெலிவரி கொடுத்துருப்போம். இங்கே ட்ரிப்புக்கு போகிறதால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்புக்கு போகும்போது நல்லா ப்ரெஷர் வேணும் தண்ணி. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இதை மாதிரி solar செட்டப் போடணும் அப்படின்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி மோட்டார் வச்சுருந்தாலும் சரி, இல்லை புதுசாக மோட்டர் வேணும்னாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சதா அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட டோட்டல் காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் செட்டு, அதாவது கயிறை தவிர மற்ற எல்லாமே நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். மோட்டாரு, பைப்பு, கேபிள், ஸ்டாண்டு எல்லாம் சேர்த்து 2.35 பண்ணி கொடுத்தோம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.